வழமை போல நிறைவு அம்சமாக வருகிறது வலைப்பூக்கள். வலைப்பூக்கள் என்ற பகுதியிலே நாம் உங்களுக்காக வலைப்பூ முகவரி ஒன்றை வாரம் தோறும் அறிமுகப்படுத்துகிறோம். ஒவ்வொரு வலைப்பூ முகவரியை நாங்கள் தேடி உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம், உங்கள் தேடலை இலகுபடுத்துவதற்காக. அந்த வகையில் இன்று நாம் உங்களுக்காக தெரிவு செய்திருக்கும் வலைப்பூ முகவரி இதுதான். கவிஞர் முனைவன்றி நாவண்ணா சுரேஷ்குமாருடையது. குழந்தைகளும் பொம்மைகளும் கடவுளும் என்ற கவிதை நூலை வெளியிட்டிருக்கும் இவர் பரவலாக எழுதி வருகிறார். இவருடைய வலைப்பூ கவிதைகள் சமூக விழிப்புணர்ச்சி கட்டுரைகளாக காணப்படுகின்றன. இவர் தனது வலைப்பூவில் தன்னை எப்படி அறிமுகப்படுத்துகிறார் தெரியுமா? என்னுடைய பெயர் முனைவன்றி நா சுரேஷ்குமார். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் முனைவன்றி கிராமம்தான் என்னுடைய சொந்த ஊர். நான் ஒரு முதுநிலை கணினி பயன்பாட்டியல் பட்டதாரி எம் சி ஏ இளைஞன். தற்போது சென்னையில் ஒரு தனியார் கணினி மென்பொருள் நிறுவனத்தில் கணினி மென்பொருள் பொறியியலாளராக பணிபுரிந்து வருகிறேன். சென்னை திருவல்லிக்கேணியில் வசித்து வருகிறேன். என்னுடைய குடும்பத்தினர் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் வசித்து வருகிறார்கள். அழகப்பா பல்கலைக்கழக அளவில் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடைபெற்ற கவிதை மற்றும் கவியரங்க போட்டியில் என்னுடைய கவிதை மூன்றாம் பரிசு வாங்கியது. அவ்வப்போது ஆங்கிலத்திலும் கவிதைகளை எழுதி கொண்டு வருகிறேன். வலைப்பூ அறிமுகத்தோடு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.